வணக்கம். RED நியூஸ் செய்திகளுக்காக பிரின்சி. தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளை குறிக்கும் வகையில் மாதவரம் தெற்கு பகுதி இருபத்தி எட்டாவது வார்டு திமுக சார்பில் தொடர்ந்து நாற்பத்தி ஒன்பது நாட்கள் காலை சிற்றுண்டி வழங்கும் நிகழ்ச்சி துவங்கி நடைபெற்றது. தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் நாற்பத்தி ஒன்பதாவது பிறந்தநாளை முன்னிட்டு அவரது நாற்பத்தி ஒன்பதாவது வயதை குறிக்கும் வகையில் மாதவரம் தெற்கு பகுதி இருபத்தி எட்டாவது வார்டு பகுதிகளில் தொடர்ந்து நாற்பத்தி ஒன்பது நாட்கள் காலை உணவு வழங்க இருபத்தி எட்டாவது வட்டக்கழகத்தின் சார்பில் சென்னை வடகிழக்கு மாவட்ட கழக செயலாளரும் மாதவரம் சட்டமன்ற உறுப்பினருமான மாதவரம் எஸ் சுதர்சனம் ஆலோசனையின் பேரில் சென்னை வடகிழக்கு மாவட்ட கழக துணை செயலாளர் டி ராமகிருஷ்ணன், மாதவரம் மண்டல குழு தலைவர் எஸ் நந்தகோபால், மாதவரம் தெற்கு பகுதி கழக செயலாளர் ஜி துக்காராம், இருபத்தி எட்டாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் எஸ் கனிமொழி ஆகியோர் அறிவுறுத்தலின்படி முடிவெடுக்கப்பட்டது. அதன்படி மாதவரம் தெற்கு பகுதி இருபத்தி எட்டாவது வார்டு வட்டக்கழக செயலாளர் டி ஆர் செங்குட்டுவன் நிகழ்ச்சி ஏற்பாட்டில் முதல் நாள் டி எச் சாலையில் கழக கொடி ஏற்றப்பட்டு இனிப்புகள் வழங்கி கனகசத்திரம் ஜிஎன்டி சாலையில் உள்ள பேரறிஞர் அண்ணா சிலைக்கு மாலை அணிவித்து பொதுமக்களுக்கு காலை உணவு வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து இரண்டாவது நாளில் ஜாங்கீர் ஷாப் பகுதிகளிலும், மூன்றாவது நாள் மாதவரம் கண்ணபிரான் கோவில் தெரு பி என் எஸ் பள்ளி அருகிலும் பொதுமக்கள் ஏழை எளியோருக்கு காலை சிற்றுண்டி வழங்கப்பட்டது. இதில் இருபத்தி எட்டாவது வட்டக்கழக நிர்வாகிகள் A Sasikumar, Y R Kirubaran, மாபேவோ Raja, T Raman, S Arokiyaraj, T Venu, K S Ravi, K Ramesh, K Maran, J Kakkiran, R Sukumar, A Sudhakar, T Anandan, S Vinod, A Vinod, Sakthivel, M Rajesh, M Arun, U Roshan, P Nirmal, R Dineshkumar, R Jayakumar, Sathya, மகளிரணி நிர்வாகிகள் I Charlene Devi, R Parimala, R Selvi, U Rama, T Aishwarya, G Mallika, M Nalina, C Muthazhagi உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.